ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். 746வது நாமாவளி பாக்யாப்தி சந்திரிகா.
பாக்யாப்தி சந்திரிகா பக்த சித்தகேகி கனா கனா.
ஒவ்வொரு நாமாவளிக்கும் ஒரு தனி சிறப்பு உண்டு. ஒரு விஷயம் பாருங்க, ஒரு பாசுரம், அந்த பாசுரம் ஒரு குறைந்தபட்சம் ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்னே சொல்லப்பட்டது. என்ன அப்படின்னா, கடலில் இருக்கக்கூடிய ஜலம்லாம் சூரிய வெப்பத்தினால் ஆவியாகி மேகமாகி அதுதான் மழையாக பொழியறது அப்படிங்கிறது ஒரு 300 ஆண்டுகளுக்கு முன்னால் கண்டுபிடிக்கப்பட்ட உண்மையாக விஞ்ஞானத்திலே சொல்லப்பட்டது. ஆனால் 1000 வருஷத்துக்கு முன்னாடியே அது ஆண்டாள் பாசுரத்தில் அந்த கருத்து வருது. ஒரு சாதாரண பாருங்க, பூமி இருக்குல்ல, அது அசைகிறது சுழல்கிறது அப்படிங்கிற கருத்து விஞ்ஞானத்தினாலே கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு 2000 வருடத்துக்கு முன்னாடி உள்ள கோயில், ஆகம சாஸ்திரத்தை நான் சொல்கிறேன், 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு சின்ன வாக்கியம், ஏதைஹி பத்தம் வாஸ்து புருஷம் நிச்சலம் விபாவிய அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு என்ன அர்த்தம்னா, பூமியை சுழல விடாமல் நிறுத்து, கட்டு அப்படின்னு அர்த்தம். அப்போ என்ன கண்டுபிடிச்சிருக்கா அப்படின்னா, பூமி அந்த காலத்திலேயே சுழல்றது அப்படிங்கிறத இந்த வாக்கியம் அழகாக நமக்கு எடுத்துரைக்கிறது. எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி. இதெல்லாம் விஞ்ஞான ரகசியம். ஒரு வேத வாக்கியம் சொல்றது பாருங்க, ஆப பிராணமேகமன்யத்வே அப்படின்னா, ஆபஹா ஜலம்ங்கிறது, பிராணம் ஏகம் பிராணவாயு ஒரு மடங்கும், அந்நியத்வே ஹைட்ரஜன் சொல்கிறோம் H2Oன்னு. இப்போ இது அண்மை காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட விஞ்ஞானமாக நம்ம கருதுகிறோம்.
3000 ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்லப்பட்ட வேத வரி மிக அழகாக தண்ணிக்கு விளக்கம் கொடுக்குது. உதக சாந்தி, உதகம்னா ஜலம். அதை பற்றிலாம் பல விஷயங்களை நமக்கு சொல்கிறது. ஹைட்ரோஸ்டாட்டிக்ஸ் அண்ட் டைனமிக்ஸ் எல்லாம் இன்றைக்கி ஏதேதோ விஞ்ஞானங்கள்லாம் அதில் படிக்கிறா. தண்ணியில் நீர்ம நிலையியல், நீர்ம இயக்கவியல் அதெல்லாம் படிக்கிறோம். அந்த மாதிரி பல விஞ்ஞான ரகசியங்கள் ஆலயங்களிலேயும் கோயில்களிலேயும் ஸ்தோத்திரங்களிலேயும் சாத்திரங்களிலேயும் மறைந்து கிடக்கிறது. அந்த மறைந்து கிடக்கின்ற ரகசியங்களை நாம் ஆன்மீகமாக பார்த்து வணங்குறோம். ஆனால் விஞ்ஞானத்தில் உள்ளவா அதை எடுத்து மானுட பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து விடுகிறார்கள். அதை செய்யணும். பெரிய பெரிய ஆய்வுகளை எல்லாம் நம்ம வடமொழியில் குறிப்பாக இந்த மாதிரி சாஸ்திரங்களில் செய்யணும். இப்படி செஞ்சால் பல அறிவியல் உண்மைகளை நாம் கண்டறியலாம். கண்டுபிடிச்சதெல்லாம் எங்கெங்கேயோ இருக்குது. ராவணன் வச்சிருந்த விமானம் அது பூமியில் கொஞ்சம் தூரம் போய் அதுக்கப்புறம் மேலே பறந்தது. அப்போ அந்த காலத்திலேயே ஒரு ஏரோப்ளேன் இன்றைக்கி சொல்கிறாளே விமானம், ஆகாய விமானம், அது இருந்திருக்கிறதா நம்ம சொல்கிறோம். அந்த மாதிரி இந்த நாமாவளி என்ன சொல்கிறது? பாக்யாப்தி சந்திரிகான்னு சொல்கிறது. ஒரு உதாரணம் சொல்கிறான். பாக்யம்னா செல்வம், சந்திரிகா அப்படின்னா சந்திரனுடைய கதிர், அமுத கிரணத்தை உடையவன் சந்திரன். இந்த சந்திரனுடைய கதிரை தான் தேவர்கள் எல்லோரும் உணவாக புசிப்போர்கள். நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம சாப்பிட்றது சூரியனுடைய கதிர். உஷ்ணத்தை உண்ணுவதனாலே ஓஷதின்னு பேர் மரத்துக்கு. சூரிய ஒளியில் அந்த வெப்பத்தில் இருந்து பச்சையத்தை தயாரிக்கிறது. அந்த காய் கனி தான் நாம் சாப்பிட்றோம். அப்படி இல்லைன்னா அதை சாப்பிட்றத சாப்பிட்றோம். எப்படியா இருந்தாலும் அந்த சூரிய ஒளியிலேருந்து உற்பத்தியானது தான். ஆனால் தேவர்கள் அப்படி இல்லை. சந்திரனுடைய ஒளியிலிருந்து தோன்றுகிற ஏதோ ஒரு சத்தை, அதுக்கு சந்திரனுடைய ஒளியைத்தான் சந்திரிகான்னு சொல்லுவா, கௌமுதின்னு சொல்லுவா, சோமசாரான்னு சொல்லுவா, நிறைய பேர் இருக்கு அதுக்கு. அப்போ சந்திரனுடைய ஒளியை பருகுகிறவர்கள் தேவர்கள். எப்படி மரத்தினால நம்ம பூ உலக வாழ்க்கை நம்ம உடம்புக்கு வருதோ அது மாதிரி அதுதான் சந்திரிகா. சந்திரன் வேற, சந்திரிகா வேற. சந்திரன்லேருந்து வரக்கூடிய கதிரை பிரிக்கிறா தனியாக. சூரியன்கிறது ஒரு கிரகம், சூரிய ஒளிங்கிறது வேற. அந்த ஒளியில அதிலிருந்து பிரிஞ்சு வந்து அதனால் நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுலேருந்து சூரிய ஒளியிலேருந்து மின்சாரம் எடுக்கலாங்கிறான், சூரிய ஒளியிலேருந்து இப்போ செடிகள்லாம் பச்சையம் தயாரிக்கிறது, உணவு தயாரிக்கிறதுங்கிறான். சூரிய ஒளியில இன்னும் எத்தனையோ விஷயங்கள் இருக்குது.
அதே மாதிரி சந்திரனுடைய ஒளி பாக்யாப்தி சந்திரிகா, இந்த சந்திரனுடைய ஒளி கடலை புவியீர்ப்பு விசையை எதிர்க்க செய்யும். கடல் இருக்குல்ல, அதை பௌர்ணமி அன்னைக்கு கொஞ்சம் அலை அதிகமாகும், பொங்குன்னு சொல்கிறா. அதை பொங்குறதுன்னு சொல்லுவாங்க. நம்ம வழக்கத்தில் ரொம்ப பொங்கிட்டான் அப்படின்னா உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டான்னு அர்த்தம். ஏன் இப்போ பொங்குற அப்படின்னா கோவப்படுறான்னு அர்த்தம். அப்போது அந்த பொங்குதல்ங்கிற வார்த்தை அது மாதிரி சந்திரிகையினாலே இந்த எப்படி கடல் பொங்குகிறதோ தன்னுடைய அலையை மிகுதியாக, அதனுடைய உயரம், கடலினுடைய உயரம் அதிகமாகும். அது என்ன பண்ணணும்னா புவியீர்ப்பு விசையை எதுக்கும். இந்த மாதிரி ரகசியமான உண்மைகளையெல்லாம் இந்த நாமாவளிக்குள்ளே மறைந்து பதுங்கி இருக்கிறது. இதை விஞ்ஞான உலகம் கண்டுகொண்டு அதையெல்லாம் வெளியிலே எடுத்து காண்பித்தால் இன்னும் பல ரகசியங்கள் நமக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு விஞ்ஞானத்தின் மூலயமா. அது எல்லாமே ஆன்மீகத்தில் ஒடுக்கமாக மறைஞ்சிருக்கு. இப்போ இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, பாக்யாப்தி சந்திரிகா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பாக்யம் அப்படின்னா செல்வம்னு அர்த்தம். ஏற்கனவே ஒரு நாமாவளி சொன்னோம், துர்பாக்கியம், அது ஆப்போசிட் வறுமைன்னு அர்த்தம். இப்போ இந்த இடத்துல செல்வ மிகுதி, செல்வத்தை பால் பொங்குவது போல கடல் அலை பௌர்ணமி அன்று இல்லை அந்த சந்திரிகையினுடைய ஒளியினாலே அதிகமாக உயரம், அந்த அலை வந்து ரொம்ப உயரமாக வந்து சுழண்டு விழும். அதை மாதிரி பொங்கறதுன்னு அதை சொல்கிறா. அந்த மிகுதி பண்பு சூரிய அந்த அது பேர் என்ன, புவியீர்ப்பு விசையை எதிர்த்து அலை வந்து வேகமாக பெரிய பெரிய அலையாக வரும். அதை பொங்க செய்கிறது பௌர்ணமி அன்னைக்கு ஜாஸ்தியாக இருக்கும்னு சொல்லுவாள். அதை அந்த சந்திரிகையினால தான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கா. அந்த மாதிரி அதை உதாரணமாக வச்சு lalitha sahasranamam என்ன சொல்கிறது அப்படின்னா, எல்லாருக்குமே ஒரு நன்மையை மிகுதியாக ஆக்கணும். ஒரு நல்லது இருக்குன்னா அதை அதிகமாக்கணும், ஒரு கெட்டது இருக்குன்னா அதை அழிக்கணும். ஒரு வியாதி இருக்குது அதை ஒழிச்சணும், கடன் இருக்குது அதை தீர்த்துடணும். ஆனால் செல்வம் இருக்குது அதை வளர்க்கணும், ஞானம் வளர்க்கணும், அறிவு அதிகப்படுத்தணும். அந்த மாதிரி வளர்க்க செய்வது பாக்கியம் அப்படின்னா செல்வம், செழிப்பு, எப்பொழுதும் மகிழ்ச்சிக்கு காரணமான வித்துக்கள் அனைத்துமே செல்வம். தனமக்னிர் தனம் வாயு தனம் இந்திரோ தனம் வசுகு வருணம் தனமஷ்ணுதேனா பாக்கியம், பகம்னா செல்வம். அப்ப இந்த பாக்கியம்ங்கிறது என்ன அப்படின்னா நல்லவைகளின் மிகுதி. அந்த நல்லவைகளை அதிகப்படுத்துகிறவள் யார் அப்படின்னா அம்பாள்னு அர்த்தம். அம்பாளுடைய அனுகிரகம்னா என்ன அப்படின்னா நல்லவைகளை அதிகப்படுத்தும். நல்லன எல்லாம் தரும்.
யாருடைய உபாசனை? அம்பாளுடைய உபாசனை. அது மாதிரி நல்லவைகளை மிகச் செய்வதாகிற ஒரு பாங்கை மிக அழகாக சொல்லுகிறார். சந்திரிகை சந்திர கதிர்களினாலே கடல் அலைகள் பொங்குவது போல அம்பாளுடைய அனுகிரகத்தினாலே ஐஸ்வர்யமானது பொங்கி வழியும், மிகும், நல்லவைகள் மிகும் என்பதாக இந்த நாமாவளி. இதை சொன்னால் செல்வம் பெருகும், புகழ் வளரும், நாம் விரும்புகிற நல்லவையான அனைத்தும் மிகும், அனைத்து நலன்களையும் பெற முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.